ஆனா அந்த வீடியோல நான் ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த அதிசயங்கள் இதோட நிக்கல அப்படின்ட்டு சொல்றேன். நம்ம வீட்லயும் ஒரு போட்டோ கண்டிப்பா வச்சிருப்போம். ஆனா அகத்தியர் போட்டோ எவ்வளவு வீட்டுல இருக்கும்? ஆனா அந்த சகோதரி வீட்டுல அகத்தியர் போட்டோ வச்சிருக்காங்க. கனவு வழியா வந்து அவங்களுக்கு ஒரு சூப் அல்லது ஜூஸ் மாதிரி ஒரு விஷயத்த குடிக்க வச்சு அவங்களோட உடம்ப வந்து இவங்க சரி பண்ணியிருக்காங்க. நான் சொன்னேன் அப்படிங்கறக்காக அவங்க வந்து அன்னைக்கு பூஜை எழும்போது இந்த தண்டையணி வெங்கையும் திருப்புகழை வந்து பாடியிருக்காங்க. இதை அவங்க அனுப்பிச்சவும் எனக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. சிஸ்டர் என்ன நடக்குது உங்க வீட்லயே? முருகர் வந்து உங்களுக்கு அப்படியே வந்து அப்படியே அள்ளி வழங்குறாரு. இதோடையும் நிக்கல, ஆக்சுவலி இன்னும் இருக்கு. எப்படின்னா கரெக்டா ஒரே நாள்ல ஒரே மாதிரி லீக்கேஜ் ப்ராப்ளம் வரணும், ரெண்டு வெவ்வேறு மாதிரி ப்ராப்ளம் கூட இல்லை, எக்ஸாக்டா ஒரே மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னா. எல்லாருக்கும் வணக்கம், நான் அனிதா பேசுறேன் யூகேல இருந்து. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மலேசியாவில் தொடரும் முருகனின் திருவிளையாடல்கள். ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா இது எல்லாம் நம்ம காதால கேட்கறதுக்கு வந்து நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் நான் சொல்ல போகிறது. ஸோ போன வாரம் வெள்ளிக்கிழமை நான் வந்து மலேசியாவில் நம்ம சிஸ்டருக்கு நடந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம சொல்லியிருந்தேன். அது வந்து அந்த ஃபோட்டோ ஆடினதும் அது வந்து முருகர் எப்படி உணர்த்தினாரு, அவர் தான் வந்து அந்த நடனம் பண்ணாரு அப்படிங்கிறதுக்கு எப்படியெல்லாம் அவர் கைட் பண்ணாரு அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த thiruppugazh லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுக்க, அந்த அந்த திருப்புகழோட வீடியோவே நான் உங்களுக்கு காட்டிடுவேன். பட் அது வந்து காப்பிரைட் இஷ்யூ வரங்கனால தான் அன்றைக்கி போடல. ஆனால் வந்து நான் பின் பண்ணியிருந்தேன், அது எவ்வளோ பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. அந்த thiruppugazh வந்து தண்டையணி வெங்கையும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஸ்டார்ட் ஆகும். அந்த thiruppugazh அருணகிரிநாதர் எப்போ பாடினார்னா, thiruchendur ல முருகர் வந்து அவருக்குன்னே ஸ்பெஷலா பேக் சைடு, கோயிலுக்கு பேக் சைடில் வந்துட்டு ஒரு நடனம் வந்து புரிவாரு. அதுக்காக பாடினதான் அந்த திருக்குறள். ஸோ இப்போ எல்லாமே நமக்கு தெளிவாயிடுச்சு. எப்படின்னா ஏன் வந்து அந்த ஃபோட்டோ ஆடிச்சு. ஸோ அது வந்து அதுக்காக அவர் வந்து ஒரு திருப்புகழோட வீடியோவே காட்டி அந்த வீடியோவில் இருக்கிற லிரிக்ஸும் அந்த ஃபோட்டோ எல்லாமே இப்படி ஆடும். கடைசியில் அந்த திருப்புகழே எதுனா அந்த மாதிரி ஒரு நடனத்துக்கான thiruppugazh தான். ஸோ இது எல்லாமே நமக்கு கிளியர் ஆயிடுச்சு. ஆனா அந்த வீடியோல நான் ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த அதிசயங்கள் இதோட நிக்கல அப்படின்ட்டு சொன்னேன். நிஜமாவே நிக்கலைங்க. சகோதரி வந்து ரொம்ப ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவர். அவங்க வந்து என்ன சொல்றதுனே தெரியல, ரொம்ப பிளெஸ்ட் அவங்க. இன்னும் நிக்காம இன்னைக்கு நான் செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோ ஷூட் பண்றேன். உங்களுக்கு இது வந்து வெள்ளிக்கிழமை தான் வரும். அதுக்குள்ள அந்த 3 நாள்ல வந்து எனக்கு எவ்வளவு மெசேஜ் அனுப்புவாங்கன்னு தெரியல. ஸோ அவங்க என்னன்னா, நான் ஒரு வார்த்தை சொன்னது அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆயிருக்கு. அந்த வீடியோல அவங்க பார்க்கும்போது இது இதோட நிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் thiruppugazh வச்சு கம்ப்ளீட் பண்ணிருப்பேன். பட் அந்த அதிசயம் அதோட முடிஞ்சதுன்னு நினைச்சேன். பட் அவங்க சிஸ்டருக்கு வந்து என்ன ஃபீல் ஆயிருக்குன்னா, இது என்ன இப்படி அழுத்தி ஒரு எனர்ஜெட்டிக்கா அதை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சிருக்காங்க. ஸோ வெள்ளிக்கிழமை இந்த வீடியோ பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து வீக்கெண்டு சரி வெளியே போகலாம் பசங்களை கூட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கார்ல வந்து கிளம்பியிருக்காங்க. அன்னைக்கு வந்து நைட்டு தான் அவங்க ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் டிரைவ் பண்றாங்க. ஸோ அது வந்து நைட்டு டிரைவ் பண்ணும்போது எப்பவுமே வந்து இதை டிரைவ் பண்ணும்போது சாமி பாட்டெல்லாம் போட்டுட்டு அப்பதான் அவங்க வண்டி ஓட்டுவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் kandha shashtikavasam போட்டுட்டு வண்டி ஓட்டியிருக்காங்க. அப்போ என்ன ஆயிருக்குன்னா, அந்த முடிஞ்சோன்னா அதுவே ஆட்டோ பிளே என்ன ஆயிருக்கு, சம்மந்தமே இல்லாமல் சரஸ்வதி சாங் ஓடி இருக்கு. சரஸ்வதி பாட்டு ஓடவும் அவங்களுக்கு வந்து என்ன, நம்மளே இப்பதான் சரஸ்வதியா முருகரா யார் வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கும்போது சரஸ்வதி பாட்டு இவ்வளவு நாள் நம்ம கேட்டதே இல்லை, எப்படி இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆச்சரியமாயிருச்சு. அப்ப வந்து அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, சரி இதுவும் வந்து முருகரோட ஒரு விளையாட்டு தான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இவங்க வந்து ஃபுல் நைட்டும் ட்ரை பண்ணியிருக்காங்க. மாறல் விரதத்துல இருக்கிறனால இவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை, வெஜிடேரியனா கம்ப்ளீட் வெஜிடேரியன் தான் சாப்பிட்டு இருக்காங்க. போன இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சாப்பிடணும். நெக்ஸ்ட் டே வந்து அவங்க சாப்பிடலாம் அப்படின்னு போகும்போது ஃபுல்லாக நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு. ஆனால் எங்கேயுமே வந்து வெஜிடேரியன் ஹோட்டலே இல்லை. இவங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட முடியாது. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, சரி நான் சாப்பிடாட்டி பரவாயில்ல, நீங்கள் வந்து பசங்களை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கோங்க, நான் வந்து சாப்பிடல, நான் பரவாயில்ல, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அப்போ எதேச்சியா ஒரு 2 பேர்த்த அந்த ரோட் சைடில் அவங்க மீட் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட வந்து எதேச்சியா இவங்க வந்து பேச்சு கொடுத்துருக்காங்க. பேச்சு கொடுக்கவும் அவங்க வந்து வெஜிடேரியன் ஹோட்டலாக நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க, இங்கே வந்து ஒரே ஒரு ஹோட்டல் இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காட்டியிருக்காங்க. அப்புறம் இவங்க அந்த ஹோட்டலுக்கு போகவும் அவங்க வெஜிடேரியன் ஃபுட் இருந்திருக்கு, இவங்க சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டோன்னே இவங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சு. ஓகே நம்ம பட்னி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சோம், ஆனால் வந்து கடவுள் நம்மளை பட்னி போடல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சிருக்காங்க. அப்போ அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, அந்த ஹோட்டல்ல அகத்தியர் போட்டோவும் அதுக்கு முன்னாடி முருகர் போட்டோவும் வச்சிருக்காங்க. இதுல என்ன ஆச்சரியம், ஒரு தமிழ் கடைனா முருகர் போட்டோ இருக்குல்ல, என்ன ஆச்சரியம் அப்படின்னா, நம்ம எல்லா எங்கெங்கேயோ வந்து பார்த்துருப்போம், முருகர் போட்டோ வச்சிருப்போம், நம்ம வீட்லயும் முருகர் போட்டோ கண்டிப்பா வச்சிருப்போம். ஆனா அகத்தியர் போட்டோ எவ்வளவு வீட்டுல இருக்கும்? ஆனா அந்த சகோதரி வீட்டுல அகத்தியர் போட்டோ வச்சிருக்காங்க. அகத்தியரும் முருகர் போட்டோ எப்படி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி அந்த கடையிலயும் இருந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு அன்யூஷுவலா ஒரு நடந்த ஒரு கோயின்சிடென்ஸ். அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓகே இது வந்து நம்ம கடவுளாக தான் இங்கே பார்த்து காட்டி கொடுத்துருக்காங்க, இந்த கடையை நம்ம சாப்பிட வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா சகோதரிக்கு வந்து முருகனோட அருள் மட்டும் கிடையாது, அகத்தியரோட பிளெஸிங்ஸும் இவங்களுக்கு நிறைய இருக்கு. ஏன்னா இவங்க லைஃப்ல அகத்தியரும் முக்கியமான, இவங்களுக்கு உடம்பு சரியில்லாத ஒரு சமயத்துல வந்து கனவு வழியா வந்து அவங்களுக்கு ஒரு சூப் அல்லது ஜூஸ் மாதிரி ஒரு விஷயத்த குடிக்க வச்சு அவங்களோட உடம்ப வந்து இவங்க சரி பண்ணியிருக்காங்க. இது நான் அகத்தியர் சம்மந்தமா நான் இது மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை, பட் இவங்களுக்கு முன்னாடியே அது நடந்திருக்கு.
அதனால இவங்க அகத்தியரையும் டெய்லியும் வழிபாடு பண்ணுவாங்க. அதே தான் அங்கே அகத்தியரும் அங்கே இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா இந்த சமயத்துல தான் நான் அவங்களுக்கு ஒரு இந்த thiruppugazh பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துட்டு, இது இல்லை சிஸ்டர், இது வந்து thiruppugazh வந்து முருகர் நடனம் ஆடினதுக்காக அருணகிரிநாதர் எழுதியிருக்காரு. ஆனா நீங்க ஒண்ணுமே பண்ணாம, இந்த சென்ஸ் kandha shashtikavasam velmaaral எல்லாம் படிச்சாங்க, ஆனா நடனம் ஆடுறதுக்குன்னு சொல்லி இவங்க thiruppugazh எதுவும் படிக்கல. ஆனா அதுக்கு முன்னாடியே உங்க வீட்டுல வந்துட்டு அவர் நடனம் புரிஞ்சுட்டாரு. அதனால அதுக்கு நன்றியா, ஏன்னா கடவுளை வந்து நம்ம நல்ல சமயத்துலயும் நம்ம மிராக்கல் பண்ணும்போது அந்த நன்றி உணர்வு தான் அந்த இறைபக்திக்கு சமானம் ஆக்சுவலி. ஸோ நீங்க அவருக்கு தேங்க்ஃபுல்லா இருக்கணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, டெய்லியும் இந்த thiruppugazh வந்து ஒரு தடவை நீங்க வாசிச்சிருங்க. ஏன்னா உங்களுக்காக அவர் வந்து நடனம் பண்றது இது எவ்வளோ பேர் லைஃப்ல நடக்கும் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கேன். சரின்னு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு எல்லாம் நல்ல விதமாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு நான் சொன்னேன் அப்படிங்கறக்காக அவங்க வந்து அன்னைக்கு பூஜை எழும்போது இந்த தண்டையணி வெங்கையும் திருப்புகழை வந்து பாடியிருக்காங்க. அப்புறம்தான் வந்து நம்ம என்ன சொல்றது, இது இந்த வீடியோவை இந்த மிராக்களை வந்து பார்க்கறக்கும் கேட்கறக்கும் நம்ம ஏன் எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல இப்போ புரியும். அவங்க அந்த திருப்புகழை பாடும்போது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, முருகர் வந்து சிரிச்சுட்டே அப்படியே அந்த வந்து ஒரு டான்சிங் அந்த வைப்ல இருக்கிறத அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. முருகர் சிரிக்கிறது இவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோல இருக்கிற முருகர் இவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க. அந்த thiruppugazh ஃபுல்லா அப்படியே அந்த எமோஷன்லயே கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறாங்க. முடிக்கிற வரைக்கும் அவர் சிரிச்சுட்டே இருந்திருக்காரு. உடனே அவங்க போட்டோ எடுத்திருக்காங்க. போட்டோ எடுத்துட்டு ஒரு அந்த போட்டோவையும் நார்மலா அவங்க டைம்ல எடுத்த போட்டோவையும் எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எனக்கு அனுப்பிச்சாங்க. பார்த்தோன்னே எனக்கு ஒரே ஷாக். நான் என்ன பண்ணேன், கிட்ட கிட்ட வச்சுப்பேன். ஃபர்ஸ்ட் தனித்தனியாக பார்க்கும்போது எனக்கும் தெரியல, கிட்ட கிட்ட கொலாஜ் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் ஸ்மைல் பண்ணாமல் சிரிக்காமல் இருந்தால் நம்ம கண்ணு இப்படி ஃப்ளாட்டாக இருக்கும். இப்படி சிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட கண் இப்படி வளையும், இந்த இடத்துல இப்படி உள்ளே போகும், இந்த இமையெல்லாம் இப்படி வளையும் இல்லைங்களா? ஸோ இந்த ஃபோட்டோவில் இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, கொலாஜ் பண்ண இந்த ஃபோட்டோ காட்டுறேன். ரைட் சைடில் இருக்கிறது வந்து ஒரு பெயிண்டிங், முருகரோட பெயிண்டிங், அவ்வளோதான். ஆனால் லெஃப்ட் சைடில் இருக்கிற அதே முருகர் முகம் வந்து சிரிக்கிறத அந்த கண்ணில் பாருங்க, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இதுக்கும் அதுக்கும். கண்ணு வளைஞ்சிருக்கு, அந்த இமையெல்லாம் தெரியுது, அந்த இமையெல்லாம் வந்து அந்த சிரிக்கிற இடத்துல வந்து நல்லா தெரியுது ஆக்சுவலி. இதை அவங்க அனுப்பிச்சவும் எனக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. சிஸ்டர் என்ன நடக்குது உங்க வீட்லயே, முருகர் வந்து உங்களுக்கு அப்படியே வந்து அப்படியே அள்ளி வழங்குறாரு, திருவிளையாடலாம் புரியுறாரு, அப்படியே வரங்களை அள்ளி வீசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ நார்மலாக பழையப்பட்டு தான் இருந்திருக்கு. ஸோ இது வந்து இதோடையும் நிற்கலை ஆக்சுவலி, இன்னும் இருக்கு. எப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மிராக்கெல்லாம் எங்கிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு இந்த லாஸ்ட் வீக் ஷேர் பண்ணிட்டு இருந்த சமயம் இவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட கனவுல போயிருக்காங்க. கனவுல போயிட்டு எந்த மாதிரி அவங்களுக்கு கனவு வந்திருக்குன்னா, இவங்களோட ஃப்ரெண்டு, இவங்க நம்ம சிஸ்டர், அப்புறம் மீதி 4 பேர், மொத்தம் 6 பேர். நோட் பண்ணுங்க, 6 பேர். 6 பேர் வந்து ஒரு நிறைய கடையெல்லாம் இருக்கு, ஒரு மலை அடிவாரத்துல நிறைய கடையெல்லாம் இருக்கு. அங்க வந்து உட்காந்து அவங்க சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டிருக்காங்க. அப்போ வந்து முருகர் வந்து நம்ம சிஸ்டர் பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, நீ மலைக்கு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து என்னன்னா இவங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, இருக்கிறது மலையடிவாரமா இருந்தாலும் அங்க ஏதோ ஒரு கடலோட அலை, அந்த தண்ணியெல்லாம் வந்து மேலே படுது, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து கனவு வந்திருக்கு. இவ்வளவுதான் அவங்களுக்கு கனவு. ஸோ அவங்க வந்து சிஸ்டருக்கு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு, உன்னை வந்து முருகர் வந்து இது தனி இது மலைக்கு வர சொல்றாரு அப்படின்ட்டு. அப்போ மலேசியாவில் வந்து ஒரு 2-3 பிளேஸ் வந்து சிஸ்டர் எனக்கு சொல்லி அனுப்பிச்சாங்க. அதுல ஒரு பிளேஸ் பார்த்தீங்கன்னா தண்ணீர் மலை. நான் சொன்னேன், இது ஒன்று திருச்செந்தூரா இருக்கலாம், ஏன்னா கடல்ல இருக்கிறது அங்கே மட்டும்தான், இல்லை அப்படின்னா அங்கேயே ஏதாவது இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்து தண்ணீர் மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அங்கே வந்து அந்த கனவுல வந்த மாதிரி மலையடி வாரத்துல நிறைய கூட்ட கூட்டமா அந்த மாதிரி கடையெல்லாம் இருக்கும். அதனால வந்து மோஸ்ட்லி அதுவாக தான் இருக்கும் சிஸ்டர் அப்படின்ட்டு நான் சொன்னேன். அவங்களும் அந்த மேட்ச் பண்ணி பார்த்துட்டு அந்த சிஸ்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுறதெல்லாம் கேட்டு ஓகே தண்ணீர் மலை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதோட அது நிற்கலை. ஒரு 2 டேஸ் கழிச்சு திரும்பியும் என்ன இருக்கு, சகோதரியோட வீட்டில் பைப்பிங் லைன்ல வந்துட்டு ஒரு ப்ராப்ளம் ஆகி தண்ணி லீக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இவ்வளோ வருஷமா இருக்கும், இங்கே இந்த மாதிரி பிரச்சனை வரலையேன்னு சொல்லிட்டு கால் பண்ணி பிளம்பர் வர சொல்லிட்டு அவங்க சரி பண்ணுற, இதெல்லாமே மலேசியாவில் பண்ணுறதுக்காக அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அப்போ எதேச்சியா இவங்க ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணிட்டு என்னன்னா அவங்க ஒரு இது சும்மா ஜென்ரலாக பேசியிருக்காங்க. பேசிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, எதேச்சியா எங்கள் வீட்டில் வேற தண்ணி லீக் ஆகி இந்த மாதிரி பிரச்சனை அது இருக்கு, இந்த வீடு வந்து கட்டி 7 வருஷம் ஆகுது, இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 பேருக்கும் ஷாக் ஆயிடுச்சு, எப்படி ஒரே மாதிரி ப்ராப்ளம் ஒரே சமயத்தில் வரும், அதுவும் நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிற மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு, சரி இது வந்து இதோட நிக்கல, இது வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கு, தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிங் பண்ணாங்க. நான் வந்து இது எக்ஸாக்டா சொல்ல தெரியல, ஆனா வந்து அது திரும்ப திரும்ப வந்து தண்ணீர் சம்பந்தமாவே திரும்ப வருது, 2 பேருக்கும் நடக்குது, 2 பேருக்கும் நடக்கிறத வந்து அது தெரியப்படுத்துற மாதிரி சம்பவங்கள் நடக்குது. ஏன்னா நீங்க அவங்களுக்கு சொல்லாம இருந்திருக்கலாம், அவங்களும் உங்களுக்கு சொல்லாம இருந்திருக்கலாம், ஏன் கரெக்டா ஒரே நாள்ல ஒரே மாதிரி லீக்கேஜ் ப்ராப்ளம் வரணும், ரெண்டு வெவ்வேறு மாதிரி ப்ராப்ளம் கூட இல்லை, எக்ஸாக்டா ஒரே மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னா இதுல ஏதோ இருக்குங்க. மேபி தண்ணீர் மலைக்கு நீங்க சீக்கிரமா போகணுமா இருக்கும், நீங்க எவ்வளவு முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து போயிட்டு வந்துருங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க ஓகே நாங்க. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை ஈவினிங் யூகேல ஈவினிங் வரைக்கும் இவ்வளோதான் நடந்திருக்கு. இவங்களது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி எனக்கு அப்டேட் மாதிரி டெய்லி நியூஸ் வந்துட்டே இருக்கும். சொல்லுது ஒரு 9000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கிற ஒரு கடவுள், ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, அவங்களுக்கு இவ்வளோ பண்றாங்க அப்படின்னா அவங்க எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இதெல்லாம் நம்ம காதால கேட்கறதுக்கு நம்ம என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியல. இந்த வீடியோ பத்தி, இந்த மிரக்கல்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல போடுங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு கண்டிப்பா என்ன ஏதாவது புதுசா அப்டேட் வந்தது அப்படின்னா முடிஞ்சா இதுலயே நான் ஆட் பண்றேன். இல்லைன்னா வந்து நான் செப்பரேட் வீடியோவா போடுறேன். ரொம்ப லென்த்தாக இருந்தால் மன்னிச்சுங்க. பட் இது வந்து என்னால் இதுக்கு விட சுருக்கமாக சொல்ல முடியல. ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் ஓம் சாய்ராம்.